நாம மட்டும்தான் இருக்கோம். அப்ப அந்த இருமல் சத்தம் யாரோடது?
கொசோடதான் இருக்கும்.
கொசு ஏன் மனுஷங்க மாதிரி இரும்ப போகுது? ஒருவேளை திருட இருக்கானோ? எல்லாரும் ஜாக்கிரதையா இருங்க.
நம்ம அரசவையோட ராஜகுரு சொன்ன தகவலை வச்சு பார்க்கும்போது நம்ம வீட்டுல இருக்கிறதுலே இதான் மந்திரக்கல் மாதிரி இருக்கு. அப்படி பார்த்தா பண்டிதர் ராமகிருஷ்ணா கிட்டேயும் இதே மாதிரி ஒரு கல் இருக்கணும். அவர் ஒரு சாதாரண பொருளை தேய்ச்சதும் அது உடனே தங்கமாவே மாறிடுதான்.
மூச்சு மூச்சு விடுறதுக்கே எனக்கு ரொம்ப சிரமமா இருந்துச்சு. நான் எவ்வளவு நேரம் உள்ளே இருந்தேன். என் உயிருக்கு ஏதாவது ஆயிருந்தா?
அட, நானும் உங்களை அந்த பெட்டிக்குள்ள போய் ஒளிஞ்சுக்க சொன்னேன்.
அந்த வேலையை என்ன உன்னை சீக்கிரம் முடிக்க சொல்லியிருந்தேன்ல.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க உங்க குடும்ப பிரச்சனைய உங்க வீட்டுக்குள்ள வச்சுக்கிறீங்களா? இது என்னோட சாம்ராஜ்யத்தோட அரசவை.
மன்னிச்சிருங்க மகாராஜா.
பாத்தீங்களா மகாராஜா, பாத்தீங்களா? நான் தான் சொன்னேன்ல, நீங்களே பாருங்க மகாராஜா.
மகாராஜா, நான் இந்த இரும்பு காசை தங்க காசா மாத்துறதுக்கு எந்த மந்திர கல்லையும் பயன்படுத்தலாம் இல்ல.
அப்புறம் எப்படி மாத்துனீங்க?
தங்க நிறத்தோட மகிமையே அதானே.
தங்க நிறத்தோட மகிமையா? அப்படின்னா?
அப்படின்னா நீங்களே பாருங்க மகாராஜா, இந்த இரும்பு காசு மேல இந்த தங்க முலாம பூசி விட்டேன், அவ்வளவுதான். இப்ப புரிஞ்சுதா?
பண்டிதர் ராமகிருஷ்ணா.
மகாராஜா,
சாரதா தேவி கிட்ட ரகசியமா என்ன பேசிட்டு இருக்கீங்க?
<laughs> ஒண்ணு இல்ல மகாராஜா, உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா நீங்க மந்திரக்கல் மாதிரி ஒரு அரிதான பொருளோட என்ன வச்சதுக்கு.
ஜி, ஒன்னு சொல்றீங்களா? நம்ம எதுக்கு எந்த காரணமும் இல்லாம மகாராஜா கிட்ட போய்கிட்டு இருக்கோம்?
உங்களுக்கு புரியாதுடா.
சொல்லி புரிய வைங்க குருஜி. நீங்க நினைக்கிற அளவுக்கு நாங்க ஒண்ணும் முட்டாள் இல்ல.
டேய், நான் நினைக்கிறத விட நீங்க பெரிய முட்டாளா இருக்கீங்கடா. இது கூட புரியல. கேள்வி கேட்காம அமைதியா என் பின்னாடியே வாங்க. இது பாருங்க, போகும்போதெல்லாம் மகாராஜாவுக்கு வணக்கத்தை போட்டா அவருக்கு பிடிச்சவங்க மாதிரி நம்மள மேல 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 உயர்த்துவாரு. பண்டிதர் ராமகிருஷ்ணா ஏன் இப்படி ஓடுறாரு? இவர் பின்னாடி ஏதோ பேய் வரா மாதிரி பயந்து ஓடிக்கிட்டு இருக்காரு. இந்த கதவா?
மணி, பாத்தியா? மகா வித்வான் தைரியமான குருஜி காத்துக்கு ஆடுற கதவை பார்த்து தானே நடுங்கிக்கிட்டு இருக்காரு.
வேட்டியை பாத்துக்கோங்க குருஜி. நீங்க பயப்படுறதுல அதுவும் கீழே விழுந்துற போகுது.
முட்டாள், ஏற்கனவே என்னோட வேட்டி அவுர்ற மாதிரி தான்டா இருக்கு. நீங்களும் பயந்து உங்க வேட்டியும் அவுந்து விழுந்துரும். இந்த கதவுக்கு பின்னாடி இருக்கிற கதையை தெரிஞ்சுக்கிட்டா.
என்ன
இது இது இந்திரவர்ஷியோட கதவு. இதோட தன்மை என்னன்னா, இதுக்குள்ள போறவங்களை இது வெளியே வரவே விடாது.
என்ன என்ன குருஜி, நீங்க சொல்றதெல்லாம் வேடிக்கையா இருக்கு.
நான் உங்க நல்லதுக்கு சொன்னா நீங்க என்னைய கல்லால் அடிச்சு இன்னும் பயமுறுத்துறீங்களா?
ஆனா நாங்க எதுவுமே பண்ணல குருஜி.
ஏய், வாய் மூடுங்கடா முட்டாளுங்களா. இன்னொரு தடவை இப்படி பண்ணீங்கன்னா இந்த கதவுக்கு பின்னாடி உங்களை தள்ளிடுவேன்.
பாத்தீங்களா குருஜி, நாங்க தான் சொன்னல நாங்க எதுவும் பண்ணலன்னு.
இவர் என்னைக்குமே நம்மள நம்புறதே இல்ல மணி.
அப்போ இந்த வேலையை பார்க்கறது யாரு?
காப்பாத்துங்க
காப்பாத்துங்க
குருஜி அதுகிட்ட மாட்டிக்கிட்டாருன்னு நினைக்கிறேன்.
அப்பா.
அட என்ன நீங்க விளையாட்டு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பயந்து நிப்பாட்டிட்டீங்க.
மகாராஜாவோட மச்சான் நீங்களா?
ஆமா, நான் தான் வாசுதேவ்.
இவன் எங்க இருந்து வந்தா? இப்படி மாட்டதுக்கு பேசாம உள்ள போய் அந்த பேய்கிட்டே மாட்டிருக்கலாம்.
உண்மைதான் தனி, சரியா சொன்ன.
மகாராஜா இருக்கிறதுலயே கடினமான தண்டனையை தான் கொடுப்பாரு.
என்ன பொறுத்த வரைக்கும் இதுக்கெல்லாம் தூக்குல போட மாட்டாங்க.
ஆமா உண்மைதான், நான் தான் ராஜகுருவாச்சே.
நீங்க பண்ண இவ்ளோ பெரிய தப்புக்கு உங்களை தூக்குல போடுறதுலாம் சின்ன தண்டனை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களை கீழே படுக்க போட்டு யானையை வேணா மேல ஏத்தி நடக்க விடுவாங்க.
நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்ல குருஜி. உங்களுக்கு தெரியவே போறது இல்ல. நீங்க தலையை கீழே வைக்க போறீங்க, யானை உங்க தலைக்கு மேல காலை வைக்க போகுது. அப்புறம் உங்களோட தலை தேங்காய் மாதிரி துண்டா உடைய போகுது.
நீங்க நேரடியா சொர்க்கத்துக்கு போயிடுவீங்க குருவே.
அட கடவுளே.
குருவே வணக்கம்.
வணக்கம்.
மகாராஜா உங்களை உடனே தர்பார்ல வந்து ஆஜராக சொன்னாரு.
ராஜா, மகாராஜா, மகாராஜா, நம்மளோட குரு இனிமேல் இங்க வர மாட்டாரு.
நம்மளோட குரு இங்க இனிமேல் வர வாய்ப்பே இல்ல. எவ்வளவு மரியாதையான ஆள் அவரு.
குருஜி திரும்ப வரமாட்டாரா? நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
நீ எது பண்ணாலும் என்னை விட ரொம்ப நல்லா பண்ணுவ. அதனால நீயே போ. எந்த சூழ்நிலையா இருந்தாலும் நீ வெளியே வந்துருவ.
அட, அது உங்களோட தம்பி தானே, நீங்க போங்க. நான் ஏன் போகணும்?
நான் சொல்றேன்ல, நீயே போ.
அட, நான் ஏன் போகணும்? நீங்களே போங்க.
நான் சொல்றேன்ல, நீ தான் போகணும்.
நீங்களே போகல.
அமைதி, அமைதி, ரெண்டு பேரும் அமைதியா இருங்க.
நான் போட்ட திட்டத்துக்கு எனக்கு உதவுற விதமா நான் இங்க இருந்தாலும் நான் இங்க இல்லாத மாதிரி நீ நடந்துக்கணும்.
ஆனா நீங்க இங்க தானே இருக்கீங்க.
நான் இங்க உனக்காகத்தான் இருக்கேன்.
அப்ப வேற யாருக்காக நீங்க இங்க இல்லைன்னு சொல்ல சொல்றீங்க?
யாருக்காகவும் இல்ல. நான் ஒரு பறவை மாதிரி. நான் உன்னை தவிர வேற யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டேன்.
என்னது, நீங்க பறவையா? ஆனா இது வரைக்கும் நீங்க பறந்து நான் பார்த்ததே இல்லையே.
சௌதாமினி, சௌதாமினி.
அப்ப அந்த சுத்தம் பண்றவங்க வந்தாலும் அப்படிதான் நடந்துக்கணுமா? அப்ப அந்த பால்காரன் வந்தா?
இத பார், பால்காரன், காய்கறிக்காரன், வெங்காயம் விற்கிறவன், தக்காளி விற்கிறவன், தயிர் விற்கிறவன், துணி துவைக்கிறவன், எவன் வந்தாலும் சரி, நான் இங்க இருக்கேங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரியக்கூடாது.
அப்ப அந்த சாப்பாடு விக்கிறவன் வந்தா?
இத பார், சாப்பாடு விற்கிறவன் மட்டும் வந்தான்னா அவனை கூட்டிட்டு நேரா என்கிட்ட வேண்டாம் வேண்டாம். சாப்பாடு விற்கிறவன் வந்தா அவன்கிட்ட நீ 2 பேருக்கு சாப்பாடு கொடுக்க சொல்லு. வேண்டாம், 4 பேருக்கு சாப்பாடு கொடுக்க சொல்லு. எனக்கு இன்னைக்கு ரொம்ப புரிஞ்சுதா?
குருஜியோட ஆவி கூட சௌதாமணி வீட்டுல தான் சுத்திக்கிட்டு இருக்கு போலயே.
இல்ல, மோசமானவங்க ஏமாத்துக்காரங்களோட ஆவிலாம் வெளியே சுத்தாது. யமராஜா நேரா நரகத்துக்கு தூக்கிட்டு போயிடுவாரு.
ஒருவேளை குருஜி எங்கேயாவது.
இல்ல இல்ல, போலாம் போலாம்.
சரி சரி, வா போய் பார்க்கலாம்.
நான் எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கணுமே. எங்க போய் ஒளியறது? இரு, தள்ளு தள்ளு. சௌதாமினி, அந்த 2 முட்டா பசங்களையும் உள்ள வரவிடாத. இங்கிருந்து அவங்கள விரட்டி விட்டுரு.
நான் போறேன்.
எங்க எங்க அவரு? எனக்கு குருவோட குரல் கேட்டது.
ஆமா, எங்களோட குருஜி இங்கேயா இருக்காரு.
எங்க எங்க இப்ப எங்க குரு எங்க இருக்காரு?
இங்க இல்ல, அங்க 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 இருக்காரு. அங்க எல்லா இடத்துலயும் குருஜி இருக்காரு.
அங்க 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 எங்க இருக்காரு எங்க குருஜி?
முட்டாள், சௌதாமணி தேவி சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. நம்ம குரு மேல போனதுக்கு அப்புறமா சௌதாமணி தேவிக்கு நம்ம குரு எங்க பார்த்தாலும் இருக்கிற மாதிரி தோணுது.
அப்படியா?
உண்மைதான்.
சௌதாமினி தேவி, உங்க கவலைய விடுங்க. அந்த கிழவட எங்களோட குருஜியை மட்டுமே நினைச்சுக்கிட்டு வாழ வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்காது சௌதாமினி. நான் இருக்கிறேன்ல இங்க உங்களோட தனி.
நானும் தான் இருக்கேன் உங்களோட மணி.
நீங்க எங்களை மாதிரி மனுஷங்க மேல முழுசா நம்பிக்கை வைக்கலாம். குருஜி மாதிரி எல்லாத்தையும் திருடி ஏமாத்திட்டு போகவே மாட்டோம் நாங்க. உங்களுக்காக நாங்க சம்பாதிக்கிற எல்லாத்தையும் கொடுப்போம் சௌதாமினி. நான் தான் உங்களோட தனி.
நாங்க என்ன சொல்ல வரோம்னா, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களை நல்லா பார்த்துப்போம். ஒருத்தர் அவரோட வேலையை, ஒருத்தர் உங்களை.
இப்ப நாங்க ஒன்னா சேர்ந்து முடிவு பண்ணோம், யாரு அவரோட பதவியை பாத்துக்கிறது, யாரு உங்களை பாத்துக்கிறதுன்னு சௌதாமினி.
நான் காணாம போய் ஒரு ராத்திரி தான் ஆகுது, அதுக்குள்ள இவனுங்க பங்கு பிரிக்கிறாங்களா? என்னமோ இவனுங்க தான் என் வாரிசு மாதிரி. ரெண்டு பேருக்கும் பாடம் புகட்டியே ஆகணும். இப்பவே உங்களுக்கு நான் பிரிச்சு கொடுக்கறேன்டா.